எமது நாட்டு மக்களின் பிரதான உணவு அரிசி என்பதில் யாருக்கும் மாற்று கருத்துகள் இருக்க முடியாது. எனினும் அண்மை காலங்களில் அரிசி சம்பந்தமாக பல்வேறு முரண்பாடான கருத்துகள் நிலவுகின்றன. அரிசியும் நுகர்வோரும் மட்டும் இந்த விடயத்தில் தங்கியிருக்கவில்லை. மாறாக விவசாயிகள், அரிசி உற்பத்தியாளர்கள், நுகர்வோர், இறக்குமதியாளர்கள் இவற்றோடு சம்பந்தப்பட்ட மறைமுகமான வேறு பல குழுவினரும் இருக்கின்றனர். இதனோடு இணைந்த செயல்பாடுகளில் மிகவும் அதிகமான அளவில் இயங்குகின்ற அவர்களின் வாழ்வாதாரம் இதனோடு பின்னி பிணைந்துள்ளது. எனவே பின்வரும் கேள்விகளை கேட்பதன் மூலம் இந்த விடயத்திற்கு பொருத்தமான மாற்று வழிகளை தேட முடியுமா எனும் ஆவலில் இவற்றை சமர்ப்பிக்கின்றேன். 1. வருடம் ஒன்றிற்கான வெள்ளை நாடு, சிவப்பு நாடு, சிவப்பு பச்சை, வெள்ளை பச்சை, சம்பா, கீரி சம்பா ஆகிய அரிசி வகைகளின் மொத்த தேவை எவ்வளவு? நமது நாட்டில் வருடம் ஒன்றிற்கான உற்பத்தி செய்யப்படுகின்ற மேற்கூறிய அரிசி வகைகளின் அளவு எவ்வளவு? உற்பத்தியை விட மேற்படி அரிசி வகைகள் மேலதிகமாக தேவைப்படுமாயின் அதன் அளவு எவ்வளவு? 2. அரச நிர்ணய விலைக்கேற்ப கீரி சம்பா அரிசி தவிர ஏனைய வகை அரிசிகள் சந்தையில் போதிய அளவு கிடைக்கின்றது. அரிசி ஆலை உரிமையாளர்கள், வியாபாரிகள் நெல் அறுவடை காலத்தில் கீரி சம்பா நெல்லை நிர்ணயிக்கப்பட்ட விலைக்கும் அதற்கு குறைந்த விலைக்கும் கொள்முதல் செய்கின்றனர். அவ்வாறு கொள்வனவு செய்த நெல்லை பதுக்கி வைத்து இப்பொழுது அரிசியாக்கி கூடிய விலைக்கு கருப்பு சந்தையில் விற்பனை செய்கின்றனர். இதனை கட்டுப்படுத்துவதற்கு பொருத்தமான நடவடிக்கைகளை எடுக்க முடியுமா? ஆமெனில் அது பற்றி இச்சபைக்கு தெளிவுபடுத்த முடியுமா? மூன்றாவது, கீரி சம்பா அரிசி கருப்பு சந்தையில் கூடிய விலையில் விற்பனை செய்வதனால் அதன் விலையை கட்டுப்படுத்துவதற்கு அதற்கு ஒத்த பால் பொன்னி அரிசி எத்தனை மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது? நான்காவது, ஆனால் போதிய அளவு சந்தையில் இருக்கின்ற நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட குறைந்த விலையில் வெள்ளை நாடு, சிவப்பு நாடு, சிவப்பு பச்சை, வெள்ளை பச்சை, சம்பா ஆகிய அரிசிகள் இருக்கின்றது. ஆனால் நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட குறைத்தே விற்கின்றனர். உதாரணமாக சத்தோசாவின் டெண்டர் விவரங்களை எடுத்து பார்த்தாலே உண்மை நிலைமைகளை அறியலாம். இவ்வாறு இருக்கத்தக்க தற்பொழுது இந்த அரிசி ஒப்பான பொன்னி, வெள்ளை பச்சை, குறுநல் போன்ற அரிசிகள் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது ஏன்? இவை எத்தனை மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளது? ஐந்தாவது, அரிசி உற்பத்தியாளர்கள், நுகர்வோர், விவசாயிகள், அதனோடு சம்பந்தப்பட்ட ஏனைய குழுவினர் எனும் சகல தரப்பினரும் பாதுகாக்கப்படும் விதத்தில் பிராந்திய ரீதியிலான அரிசி உற்பத்தியாளர்களை ஊக்குவித்து அரிசி விலையினை நிலைப்படுத்தி தட்டுப்பாடற்ற சீரான அரிசி விநியோகத்தை ஏற்படுத்த பொருத்தமான புதிய அணுகுமுறைகளை உருவாக்க முடியுமா?
ශ්‍රී ලංකාව තුළ වාර්ෂික සහල් අවශ්‍යතාවය
நாட்டு மக்களின் வருடாந்த அரிசி தேவை 2.7 மில்லியன் மெட்ரிக் டன் ஆகும். அதில் வீட்டு தேவைக்காக 2.4 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசியும் கைத்தொழில் துறைக்காக 0.3 மில்லியன் மெட்ரிக் டன் அரிசியும் தேவைப்படுகிறது. அதே நேரம் உள்நாட்டு அரிசி உற்பத்தி காலத்துக்கு காலம் மாறுபடுகிறது. கடந்த சிறுபோகத்தில் உத்தேசிக்கப்பட்ட அரிசி விளைச்சலை விட அறுவடை செய்யப்பட்ட நெல்லின் அளவு குறைவடைந்துள்ளது.
වර්ග වෙනස් වන අතර කෘෂිකර්ම දෙපාර්තමේන්තුවෙත් ඒ වගේම තත්ත්ව අනුව 2025 යල් කන්නේදී නාලු සහල් 86.2ක්, සම්බා සහල් 9.3ක්, කීරි සම්බා සහල් 8.8ක් සහ වෙනත් සහල් වර්ග 1.8ක් ලෙස පුරෝකථනය කර තිබෙනවා.
எனவே ஓரளவு தட்டுப்பாட்டு நிலை காணப்படுகிறது. இதேவேளை கீரி சம்பா உள்ளிட்ட சில அரிசி வகைகளுக்கு மேற்கொள்ளப்படும் விலைகள் தொடர்பில் தொடர்ச்சியாக ஆராயப்பட்டு வருகிறது. சில அரிசிகளுக்கான விலை மனு கோரலின் போது கீரி சம்பா அரிசி சந்தைக்கு நிரம்பல் செய்யப்படவில்லை. இதனால் அக்டோபர் மாதம் முதல் கீரி சம்பா அரிசி இறக்குமதிக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது.
මෙම වාර්තාවන්ට අනුව කීරි සම්බා සහල් වගේම අනෙකුත් සම්බා සහල් වල හිගයක්ද වාර්තා වෙච්ච නාලු සහල් වල අතිරික්තයක්ද වාර්තා කර තිබෙනවා.
அத்துடன் அரிசி விலையை நுகர்வோர் அறிந்து கொள்ளும் வகையில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினூடாக நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. விற்பனையாளர்கள், அரிசி ஆலை உரிமையாளர்கள், கொள்வனவாளர்கள், விநியோகஸ்தர்கள், நுகர்வோர் என அனைத்து தரப்பினரும் விலை தொடர்பில் அறிந்து கொள்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன.
මන්ත්‍රීතුමා ඒ අනුව ගත්තොත් එහෙම අපි 2025 යල් කන්නේ සහල් වී අස්වැන්න පුරෝකථනය සහ සත්‍ය අස්වැන්න ගත්තට පස්සේ 2025 අවුරුද්දේ.
இந்த நிலையில் நிர்ணய விலைக்கு மேலதிகமான விலையில் அரிசி விற்பனையில் ஈடுபடுவோருக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
වෙළඳපොළ සහල් මිල පාරිභෝගිකයාට දැරිය නොහැකි මට්ටමක් පවතින විටදී සහල් විටදී සහ අසාධාරණ ලෙස වෙළඳපොළ තුළ වෙළඳ චර්යාවන් භාණ්ඩ සැඟවීම, කළු කඩ වෙළඳාම පවතින අවස්ථාවලදී ඒවා ඉවත් කිරීමේ අරමුණින් රජය මැදිහත් වීම සිදු කරනු ලබයි.